வன்னியில் ஏறக்குறைய மூன்று லட்சத்தி எழுபது ஆயிரம் கால்நடைகள் காணப்படுகின்ற போதிலும் அவற்றுக்கான மேய்ச்சல் தரவின்மையினால் கால்நடை வளர்ப்பாளர்கள் அவதியுறுவதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். எனவே மேய்ச்சல் தரவைக்காக காணிகளை ஒதுக்கி கொடுத்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறும் அவர் இதன் போது வேண்டுகோள் ஒன்றையும் முன்வைத்தார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவித்த போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு லட்சம் கால்நடைகளும், மன்னார் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி நாற்பது ஆயிரம் கால்நடைகளும், வவுனியா மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி முப்பது ஆயிரம் கால்நடைகளுமாக வன்னி பகுதியில் மொத்தமாக ஏறக்குறைய மூன்று லட்சத்தி எழுபது ஆயிரம் கால்நடைகள் காணப்படுகின்றன. இவ்வாறு பெருமளவான கால்நடைகள் காணப்படுகின்ற போதும் கால்நடைகளுக்குரிய மேய்ச்சல் தரவு இல்லாத சிக்கலான நிலைமை காணப்படுகின்றது. இதனால் கால்நடைகளை வீதிகளின் இருமருங்கிலும் மேயவிட வேண்டிய நிலை காணப்படுவதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேய்ச்சல் தரவின்மையினால் கால்நடை வளர்ப்பாளர்கள் பெருத்த சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். எனவே இந்த சிக்கல் நிலைமைகளை கருத்தில் கொண்டு கால்நடைகளுக்குரிய மேய்ச்சல் தரவை நிலங்களை ஒதுக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று ரவிகரன் தெரிவித்தார்.
கால்நடைகள் விடயத்தில் குறிப்பிட்ட சில புள்ளிவிவரத்தை சொல்லுகின்றேன். மேய்ச்சல் தரை இல்லை, மேய்ச்சல் மேய்ச்சல் தரை இல்லை. மாடுகள் மன்னாரில் ஒரு லட்சத்தி நாற்பது, வவுனியாவில் ஒரு லட்சத்தி முப்பது, முல்லைத்தீவில் ஒரு லட்சம். ரோட்டில் தான் இங்கே கிடக்கு வீதிகள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
இதை தயவு செய்து இதற்கான வழியை நீங்கள் செய்யுங்க. வன்னி வன்னியை விடாதீங்க. நீங்கள் தயவு செய்து இந்த குறைகளை பார்த்து நீங்கள் சரியான வகையில் உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.